தொடரும் சொல் நெறியை என்பதாகும். நெறி என்றால் வழி. அருள் நிறைந்த உண்மை நெறி. இது காண்பான், காட்சி, காட்சிப் பொருள் என்ற திரிபுடியற்ற நிலையாகும். தொடரும் சொற்றொடர் தனி வேலை நிகழ்த்திடலும் என்பதாகும். தனி வேல் ஐ, ஐ என்றால் கடவுள். ஒப்பற்ற வேலை ஏந்திய கடவுளாகிய முருகன் அருட்குருவாகத் தோன்றி என்னுள் அத்துவிதமாய் கலந்து இந்த நெறியை உணர்த்தி அருளினான். இது வாக்கினால் உரைக்கற்பாலதன்று, அதனால் நிகழ்த்தி அருளினார். இதனை கல்லாலின் கீழ் எழுந்தருளிய தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்கட்கு உணர்த்தி அருளினார். அவர் கூறும் அருள் வசனமானது தன்னல மைந்தர்காள் ஞானபோதகம் சொன்னடை அன்று அது துயரம் நீங்கியே இந்நிலை மோனமோடு இருந்து தன்தமை உன்னுதலே என உணர ஓதினான் என்று கந்தபுராணம் கூறுகிறது. இதனை சிவஞான சித்தியார் தமது எட்டாம் சூத்திரம் முப்பதாவது பாடலில் அறியாமை அறிவகற்றி அறிவின் உள்ளே அறிவுதனை அருளினான். அறியாதே அறிந்து குறியாதே குறித்து அந்த கரணங்களோடும் கூடாதே வாடாதே குழைத்திருப்பையாயில் பிரியாத சிவன் தானே பிரிந்து தோன்றிப் பிரபஞ்ச பேதமெல்லாம் தானாய்த் தோன்றி நெறியாலே இவையெல்லாம் அல்லவாகி நின்று என்றும் தோன்றிடுவான் நிராதரனாயே என்று கூறுகிறார். தொடரும் சொற்று.